எல்லாருக்கும் வணக்கம். ராகு கேது இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்கள், அப்புறம் ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த ராகு கேது இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு எந்த ஒரு முடிவுக்கும் யாரும் தயவு செஞ்சு வந்துடாதீங்க. ராகு கேது, சனி, குரு, அதே மாதிரி மற்ற கிரகங்களோட பலன்கள், உங்களோட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளோட பலன்கள், இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா தான் வந்து உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரிய வருமே தவிர, நீங்கள் இந்த பொது பலன்களை மட்டும் வச்சுட்டு இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து எந்த ஒரு முடிவுக்கும் வந்துடாதீங்க. அதே மாதிரி இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் மனசில் ஆசையை வளர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் அப்படின்றது நடக்கலை அப்படின்றப்ப உங்களுக்கு தான் ரொம்ப கவலைகளை ஏற்படுத்தும். மகரமில் பிறந்திருக்கவங்க தயவு செஞ்சு யாரும் தவறாக நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா நல்ல பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு சொல்ல போகிறதில்ல. அதாவது இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, இதையெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றும் பெரிய அளவுலலாம் சொல்லிக்கிற மாதிரி இருக்காதுங்க. புரிஞ்சதுங்களா? இதில் அந்த ராகு கேது பயிற்சி அப்படின்றதுல வந்து நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்காதுன்னு நான் சொல்ல வரல. சில நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான்.
ஆனாலும் அந்த நல்ல விஷயங்கள் நடந்தாலும் அதை நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அமையறதுக்கான வாய்ப்பு இல்லை. இவ்வளவுதான், புரிஞ்சதுங்களா? இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, வேலைக்கெலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வேலை கிடைக்கிறது, நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் வேலை கிடைக்கிறது அப்படின்ற மாதிரி அமையிறது அப்படின்றது சந்தேகம்தான். அதே மாதிரி தான் எல்லா விஷயத்துலையும். ஒருவேளை உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். புரிஞ்சுங்களா? அதுவுமே உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் மகரம் அதிகமாக கேட்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த காதல் அப்படின்ற மாதிரி தான் கேட்பாங்க. காதல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து எடுத்துக்கிட்டோம்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றதெல்லாம் வந்து நிறையவே ஏற்பட்டு அதிகமான பிரேக்கப் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுசாக ஒரு காதல் ஏற்படுறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புன்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன அதுவும் ஒன்றும் நிலையாக இருக்காது, அவ்வளோதான். கொஞ்ச நாள் இந்த இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி இப்படி தான் இருக்கும். அந்த காதல் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையில நீங்கள் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, இல்லை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே எல்லா விஷயத்துலையும் கவனமாக தான் இருந்துக்கணும். உங்களுக்கு இந்த வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும், இல்லைனா வெளிநாட்டிலேருந்து வெளி மாநிலங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும். அதே மாதிரி லோனுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேங்க, நண்பர்கிட்டயோ இல்லை உறவினர்கிட்டயோ கடன் கேட்டிருக்கேன், அந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதெல்லாம் நல்ல விஷயங்களில் எடுத்துக்கலாம் தான். என்ன ஒரே விஷயம், உங்களுக்கு பணவரவு அப்படின்றது கிடைச்சாலும், ஏன்னா அது கிடைக்காதுன்னு சொல்ல நான், கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்கிற பணம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா செலவாகி போயிடும், கையில் ஒரு ரூபா கூட இருக்காது, அந்த மாதிரி கொண்டு போயிட்டுருக்கோம். அதனால் அந்த கடன் வாங்கிறது அப்படின்றதெல்லாம், லோன் அப்ளை பண்ணி வாங்கிறது அப்படின்றதும் சரி, தேவை இருந்தால் மட்டும் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க.
மனசு வந்து பார்த்திங்கன்னா இதை சொல்லலாம் சொல்லலாம் அப்படின்னே வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் எல்லாருக்கிட்டேயுமே. அது நல்ல விஷயமாக தான் இருக்கும். ஆனால் அவங்க புரிஞ்சுக்கிறது அதை தப்பாக புரிஞ்சுக்குவாங்க, இல்லைன்னா வேறு விதமாக புரிஞ்சுக்குவாங்க. இதனாலே வந்து எல்லா உறவுகள்கிட்டையும் பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, உங்களோட நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவரோட நல்லதுக்காக நீங்கள் ஒரு விஷயம் சொல்லுவீங்க. ஆனால் அந்த விஷயத்த பண்ணார் அப்படின்னா உண்மையிலே அவருக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் அவர் கேட்க மாட்டார். பொறாமையில் பேசுகிறீங்க, தேவையில்லாமல் வந்து மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. குடும்பத்துலேயும் இதே மாதிரி தான் இருக்கும். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது குடும்பமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிற விஷயம் அப்படின்றத ஏற்றுக்க மாட்டாங்க. அதுதான் அங்கே பிரச்சனையே. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அமைதியாக இருந்துக்கணும். அதுக்காக நான் உங்களை பேசவே வேண்டாம்னு சொல்லலை. ஏன்னா இந்த ராகுகேது பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு அடுத்த ராகுகேது பெயர்ச்சி வர்ற வரையும் இப்படியே வச்சுருக்கோம் அப்படின்லாம் கிடையாது. அதுவும் இல்லாமல் இந்த கிரகங்களோட பெயர்ச்சிகளை மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு இதுதான் நடக்கும்னு சொல்லிட முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது எல்லாமே பொது பலன்கள் தான். சில மாதங்கள் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஏன்னா மற்ற கிரகங்களோட பெயர்ச்சிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, சில மாதங்கள் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக அமையும். அதிலலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு நல்ல டேலண்ட் இருக்குங்க. அதனால் ஒருத்தர்கிட்ட எப்போ ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த ஒரு புத்தின்றதை வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. அந்த சொல்லக்கூடிய இடம், அந்த செய்யக்கூடிய செயலாக இருக்கட்டும், சொல்லக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அந்த இடம் ஏவல் பொருள் அமைஞ்சு செயல்படுங்கன்னு சொல்கிறாங்க பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச தமிழில் சொல்கிறேங்க, அதில் எதுவும் சொல்லியிருக்கிறதுல ஏ இடம் பொருள் ஏவலுங்கிறதுல எதுவும் தவறு இருக்கா என்னன்றது தெரியலை. அந்த மாதிரி எல்லாமே வந்து முன்னாலே யோசனை பண்ணிவிட்டு பண்ணுங்கள். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்த தாங்க செய்யும். அதுலேயும் முக்கியமாக சொல்லணுன்னா அந்த கணவன் மனைவி உறவில் தான் கொஞ்சம் அதிகமான பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, வேலைக்கு போனால் அங்கே வேலை பார்க்குற இடத்துல போட்டு தொல்லையாக பண்ணுறாங்க, கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்கலாமே அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்தோம்னாக்க வீட்டில் அதுக்கு மேலே பண்ணுறாங்க. இப்படி தான் அந்த மனசை வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு கவலையை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். டக்குன்னு கோவத்தில் எதையாவது பேசிடுவீங்க, இல்லைன்னா கோவத்தில் எதையாவது பண்ணிவிடுவீங்க. அது மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுறது, அது மூலமாக தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுறது, இப்படி கொண்டு போயிட்டுருக்கோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கோபம் அப்படின்றதெல்லாம் வந்து தவிர்த்துக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். கோபம் வர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா டக்குன்னு கொஞ்சம் தண்ணியாக குடிச்சுக்கோங்க. இப்போ வீட்டிலலாம் ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னா டக்குன்னு வீட்டை விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியில் போயிட்டு வாங்க. அங்கேயே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் டென்ஷனை தான் ஏற்படுத்தும். இதை சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சுற்றி இருக்க எல்லாருமே அவங்க செய்யக்கூடிய விஷயங்களும் சரி, பேசக்கூடிய வார்த்தைகளும் சரி, உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை தான் பண்ணுவாங்க, பிடிக்காத விஷயத்தை பற்றி தான் பேசுவாங்க. அப்படின்றப்ப அந்த டென்ஷன், மன வருத்தம் எல்லாம் ஏற்படத்தான் செய்யும். யாரையும் வந்து நம்பி ஏமாந்துடாதீங்க. ஏன்னா ஏமாற்றம் அப்படின்றதையும் உங்களுக்கு ஏற்படுத்த தான் செய்யும். நண்பர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு சொல்கிறாரு பார்ட்னர்ஷிப்பில், அதனால் பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் அவசரப்பட்டுறாதீங்க. இது பிஸ்னஸில் மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்துலையுமே தான் சொல்கிறேன். முடிஞ்சளவுக்கு புதுசாக ஏதாவது பிளானிங் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. இருந்தாலும் உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றதெல்லாம் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணி நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் அப்படின்றத பண்ணிக்கோங்க. சரி, இது எல்லாருக்குமே நடக்குமா, எல்லாருக்குமே நெகட்டிவாக தான் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா சில பேருக்கெலாம் ஒரு சந்தேகம்ன்றது இருந்துகிட்ருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த குழந்தை பாக்கியம், அதே மாதிரி திருமணம், இந்த மாதிரி சுபகாரியங்கள் எல்லாம் வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துமா அப்படின்னு. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது தான் அதை முடிவு பண்ணணும்.
ஒரு எக்ஸாம்பிளாக ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியத்துக்கு வந்து சாதகமாக தான் இருக்குது நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவருக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்காது இந்த ராகு கேது பெயர்ச்சி முடிகிற வரையும் அப்படின்லாம் கிடையாது. கொஞ்சம் தடங்கள் அப்படின்றத ஏற்படுத்தும், அவ்வளோதான். கண்டிப்பாக அந்த தசாபுத்தின்றது வந்து முடிகிறதுக்குள்ளே அவங்களுக்கு, ஏன்னா அதுதான் அவங்களுக்கான விதின்றது. இப்போ ஒரு புத்தி நடந்துகிட்ருக்கு அப்படின்னா அந்த புத்தியில் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சாகணும். இடையில இந்த கிரகங்களோட பயிற்சிகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடங்கள் அப்படின்றத ஏற்படுத்தும், அவ்வளோதான். அதுக்காக அவங்களுக்கு நடக்கவே நடக்காதுன்னுலாம் சொல்லிட முடியாது. சொத்து பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. எல்லா விஷயத்துலையுமே தாங்க. சொத்து பிரச்சனையாக இருக்கட்டும், அதே மாதிரி வண்டி வாகனங்கள் மூலமாக செலவு ஏற்படுறதா இருக்கட்டும், தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டு அது மூலமாக செலவுகள் ஏற்படுறது, இப்படியும் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லா வகையிலும் எல்லா விஷயங்கள்லையும் வந்து அந்த ஒரு தடங்கள் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்லி சொல்லி உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலை, ஒவ்வொரு விஷயமா சொல்லி நான். இது எல்லாமே பொது பலன்தான். இந்த ஒரு விஷயத்த நல்லா மனசில் வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா இதோட இந்த பொது பலன்களோட பாதிப்புகள் அப்படின்றது உங்களுக்கு அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. வேலை பார்த்துட்ருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல அமைதியாக இருந்துக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத எதையாவது பேசிட்டு அது மூலமாக வேலை போயிடும். அப்புறம் மறுபடியும் வேலை கிடைக்கிறதுக்கு கஷ்டமாயிடும். புரிஞ்சுதுங்களா? மறுபடியும் உங்களுக்கு வேலை கிடைக்காதுன்னு சொல்ல வரல, வேலை கிடைக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி சம்பளத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற வேலை அப்படின்றது கிடைக்குமா? அதாங்க சந்தேகமான விஷயமே. இந்த ஐடிலலாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க பாருங்கள், ஐடி அப்புறம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ரிசர்ச் ஃபீல்டெலாம் இருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வேலையாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தெரியும், புரிஞ்சுங்களா? அவசரப்பட்டுறாதீங்க. அவசரப்படுறீங்க அப்படின்னாலே வந்து உங்களுக்கான குழியை நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக தோண்டிக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதுக்கு ஆபத்தான குழி அது, அதில் போய் விழுந்துடாதீங்க. எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி பண்ணுங்கள். உடல் நலத்தை பார்த்துக்கோங்க, செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, எல்லார்கிட்டையும் விட்டு கொடுத்து வாழ பழகிக்கோங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த தினம்பலன்கள் அப்படின்றதெல்லாம் நிறைய யூடியூப் சேனல்லலாம் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் ரெகுலராக பார்த்துட்டு வாங்க. எல்லா சேனல்லையுமே பாருங்கள், அதனால் ஒன்றும் தவறுகள் கிடையாது.
அதில் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க சொல்கிறாங்களோ அதிலலாம் அன்னைக்கு கவனமாக இருந்துக்கோங்க. சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிகைப்படுத்திலாம் வந்து பலன்கள் இருக்குது, அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு. நமக்கு அது நடக்கும் இது நடக்கும்னு வந்து தேவையில்லாமல் இந்த பொது பலன்கள்லாம் பார்த்துட்டு மனசில் ஆசையை வளர்த்துக்காதீங்க. அவ்வளோதான் நான் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு நடந்ததுன்னா சந்தோஷம்தான், நடக்கலை அப்படின்றப்ப அது இன்னும் மன வருத்தங்களை தான் கொண்டு போகும் அதிகமாக. சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஆன்மீகம், ஜோதிடம், அறிவியல் இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக கொஞ்சம் அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்ன்றது அதிகமாக ஏற்படும். இறை நம்பிக்கை மேலே ஒரு விதமான ஈர்ப்பு ஏற்படும். இதெல்லாம் நல்ல விஷயம்தான், புரிஞ்சுதுங்களா? உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களோட வழிபாடுகள், அதே மாதிரி உங்களோட குலதெய்வத்தோட வழிபாடுகள் அப்படின்றத தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. அது ஓரளவு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றத குறைக்கிறதுக்கு உதவும். தேவையில்லாமல் போயிட்டு வந்து நண்பருக்கு உதவி பண்ணுறேன், அவருக்கு சிபில் ஸ்கோர் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் அவர்களை அவரோட பேர்லலாம் வந்து லோன் எடுக்க முடியாது, நான் எடுத்து கொடுக்க போகிறேன் அப்படின்லாம் போய் எதுலேயும் மாட்டிக்காதீங்க. நண்பர் கஷ்டப்படுறாரு, அதனால் நான் போய் அவருக்கு கொஞ்சம் பணம் கடனாக வாங்கி கொடுத்து உதவி பண்ணுறேன் அப்படின்னு போய் மாட்டிக்காதீங்க. புரிஞ்சுதுங்களா? நான் அதான் சிம்பிளாக சொன்னேன். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. மொதல் உங்களை பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள், அதுக்கப்புறமா நீங்கள் மற்றவங்களெல்லாம் உதவி பண்ணுறத பார்க்கலாம். ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாதம் அப்படின்றது ஓரளவுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தாங்க. அதுலேயும் மாணவ மாணவிகளுக்கு இது ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாம். உங்களோட அந்த படிப்பு சம்பந்தமான ஆசைகள் அப்படின்றதெல்லாம் நிறைவேறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் எக்ஸாமினேஷன்லாம் வருது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி கொஸ்டின் பேப்பர் அப்படின்றதெல்லாம் ஈஸியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா, ஏற்கனவே வேலை பார்த்துட்ருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வந்து சில பேருக்கு, அதாவது உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக இருக்கவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்கிறது, ஆடம்பர பொருட்கள் வாங்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும்.
பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது எடுத்துக்கிட்டோன்னா பணவரவு அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் தாங்க. கொஞ்சம் இந்த செலவுகள் அப்படின்றத குறைச்சிக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். ஏன்னா செலவுகள் அப்படின்றதும் பார்த்தோம்னா அந்த வருமானத்துக்கு ஈக்குவலான செலவு அப்படின்ற மாதிரி தான் கொண்டு வந்துட்ருக்கோம். ஸோ அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். தேவையான செலவுகளை மட்டும் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு கொஞ்சம் அந்த ஒரு தடைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தினாலும் உங்கள் ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் சில பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தாங்க செய்யும். நான் ஏற்கனவே ராகு கேது பயிற்சியில் சொன்ன மாதிரி இந்த கணவன் மனைவி உறவில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிற மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி தான் லவ் பண்ணிகிட்ருக்கோம் உங்களுக்கும். உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில அந்த ஒரு மன வருத்தங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது, ஒருத்தர் சொல்கிறத இன்னொருத்தர் புரிஞ்சுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காகவே கொண்டு போயிட்டுருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றது தான் கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுத்தும். வண்டி வாகனங்களில் போகிறதும், அது நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, ட்ராவலிங் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். ஏற்கனவே வேலை பார்த்துட்ருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். பெரிய அளவில் இருக்காதுங்க, புரிஞ்சுதுங்களா? சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க உங்களுக்கு தொழில் வகையில் எப்பவும் போல் நார்மலாகவே கொண்டு போயிடும். இந்த பண விஷயங்களில் மட்டும் வந்து இந்த தொழில் ரீதியாக முதலீடுகள் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கெல்லாம் நல்லபடியாக தான் இருக்குது, அதை ஏற்கனவே சொல்லிட்டேன். அவ்வளோதாங்க. இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சில விஷயங்களில் கோபத்தை அதிகமாக ஏற்படுத்துங்க. கோபத்தை குறைச்சிக்கோங்க, உடல் நலத்தை பார்த்துக்கோங்க, செலவுகளை குறைச்சிக்கோங்க. இந்த விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இப்போ புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு?
இப்போ இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்ச மாதிரி சில மாதங்கள் அப்படின்றதும் அமையும் தான் உங்களுக்கு. ராகு கேதுன்றது வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்றதுக்காக உங்களுக்கு அடுத்த ராகு கேது பெயர்ச்சி வர்ற வரையும் வந்து கஷ்டத்தையே கொடுத்துக்கிட்டு இருக்காது. அந்த ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சில நாட்கள், சில வாரங்கள், சில மாதங்கள் இந்த மாதிரி நல்ல பலன்கள் அப்படின்றதும் கிடைக்கும் தான். எல்லாமே உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளையும் அனுசரித்து தான் நடக்கக்கூடிய பலன்கள்ன்றது இருக்குமே தவிர இந்த மாதிரி பொது பலன்கள்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. ஸோ ஏப்ரல் மாதம் அப்படின்றது நீங்கள் சில விஷயங்களில் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே இன்னும் ஒரு பெட்டரான மாதமாக இந்த மாதத்தை அமைச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மகரமில் பிறந்திருக்கவங்க உங்களோட ஜாதக ரீதியாக வந்து இந்த குரு பயிற்சியாக இருக்கட்டும், சனி பயிற்சியாக இருக்கட்டும், ராகு கேது பயிற்சியாக இருக்கட்டும், இது எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களோட பர்த்து டீட்டெயில்ஸு எனக்கு அனுப்பி கொடுங்க. நான் பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு ஜாதக ரீதியாக எப்படி இருக்கும் அப்படின்னு. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.